5 ஊர் மக்கள் செல்லும் பொதுப்பாதையை முட்கள் கொண்டு அடைத்ததால் மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் புகார். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகாவிற்கு உட்பட்ட பாளையம் பேரூராட்சி பகுதியில் உள்ளது காய்ச்சக்காரன்பட்டி, சிட்டியூர், காளிக்கரை, கருங்கல் உள்ளிட்ட 5 கிராம பொதுமக்கள் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். பல வருடங்களாக பாளையத்திலிருந்து காச்சக்காரன்பட்டிக்கு இப்பகுதியில் உள்ள புறம்போக்கு தரிசு நிலங்கள் வழியாக ஊர் பொதுமக்கள் பொதுப்பாதை வழியாக பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஹீம் என்ற தனிநபர் பொதுமக்கள் செல்லும் சாலையில் மரங்களையும் முட்களையும் வெட்டி பாதையை மறைத்து அடைத்துள்ளார். இது குறித்து பொதுமக்கள் அவரிடம் சென்று கேட்டபொழுது சாலை தங்களுக்கு சொந்தமானது எனவும் இந்த சாலை யாரும் பயன்படுத்தக்கூடாது என கூறியுள்ளார். இதையடுத்து பொதுமக்கள் பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் 12/2/2024 இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு வழங்குவதற்காக 5 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தனர். மேலும் இது குறித்து அவர்கள் கூறும் பொழுது, சாலையின் வழியே மறித்ததால் சுமார் 5 கிலோமீட்டருக்கு மேல் சுற்றித்தான் எங்களது பகுதிக்கு செல்ல வேண்டும். அதேபோல் மற்ற ஊருக்கு செல்பவர்கள் பல கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஆகவே பொது பாதையை மீண்டும் திறந்து விடுவதற்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
ஊராட்சியில் 1வது வார்டில் காச்சக்காரம்பட்டியில் பொது பாதை மறித்தது தொடர்பாக மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம். பொது பாதையை ஒரு ஆக்கிரமிப்புக்காரர்கள் அமைத்துள்ளார்கள். அதை அந்த பொது பாதையில் நடந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அந்த பொது பாதையை மறித்து விட்டார்கள். அது அந்த வழியாக 5 ஊர் பொதுமக்கள் அந்த வழியாக நடந்து சென்றார்கள். அந்த பொது பாதையை போகிறதுக்கு வழி இல்லாமல் தடுத்து விட்டார்கள்.